ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ Indian2 வந்து பார்த்தீங்க அப்படின்னா world wide box office collection கிட்டத்தட்ட இரநூறு கோடி ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா தொற்றுச்சு. ஸோ நேற்று பதினோரு கோடி ரூபா வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது நூற்றி தொண்ணூற்றி ஆறு கோடி ரூபாய் ஃபைனல் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா Indian2 வந்து அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ இன்னும் சண்டேவோடைய இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பதினோரு கோடிக்கு மேலே தான் வசூல் இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது கண்டிப்பாக Indian2 அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பெஞ்ச்மார்க்காக கமல் சாரோடைய படமாக அது வந்து இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ இரநூறு கோடி கமல் சாரோடைய அடுத்த படம் டச் ஆகுது அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. ஸோ தசாவதாரம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம், அந்த படம் வரிசையில் விஸ்வரூபம், அதுவும் வந்து நம்ம சொல்லலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா Indian2 இரநூறு கோடி வசூலை நோக்கி வந்து சென்று கொண்டிருக்கிறது. நாளைக்கு அநேகமாக வந்து, அதாவது இன்றைக்கி அடைஞ்சிருக்கோம், நாளைக்கு வந்து நம்ம பாக்ஸ் ஆஃபீஸ் ரிசல்ட்டில் பார்க்கும் பொழுது ஒரு வேறு லெவல் ஒரு அச்சீவ்மெண்ட் தான். ஸோ இரநூறு கோடி அப்படிங்கிறது சங்கர் சார் அண்ட் கமல் சாருக்கு கொஞ்சம் கம்மி தான். பட் இருந்தாலும் இந்த படத்துக்கு வந்த நெகட்டிவ் ரிவ்யூஸுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஓல்டாக தான் இருக்குது அப்படிங்கிறது. நிறைய பேர் சொல்கிறாங்க ஒன் ஃபிஃப்டி தான் வந்திருக்கு, ஒன் சிக்ஸ்டி தான் வந்திருக்கு. அப்படி கிடையாது, ஒன் நைன்டி சிக்ஸ் க்ரோர்ஸ் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. ஸோ வேற லெவல் கமல் சார் அப்படிங்கிறது தான். இவ்வளோ ஒரு இதை தாண்டி அவருடைய ப்ரமோஷன், அவருடைய டெடிகேஷன், அவருடைய நடிப்பு எல்லாமே வந்து இந்த படத்தை ஒரு லெவலுக்கு வந்து கொண்டு போயிடுச்சு அப்படிங்கிறது தான். சரி, Indian2 வசூலை விடுங்க ஒரு பக்கம். பட் Indian2 படத்தால் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்புவீங்களா? ஏற்கனவே ஒரு விஷயம் நடந்துச்சு. அதாவது நம்ம விழுப்புரம்ல கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு பாத்ரூமுடைய டோரில் வந்து பார்த்தீங்கன்னா Indian2 எழுதி வச்சுட்டு லஞ்சம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி எழுதியிருந்தாங்க. அது ஒரு பக்கம் வந்து போய் கொண்டு இருந்துச்சு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு பொறியாளர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா லஞ்சம் வாங்கியிருக்காரு. அது வந்து லஞ்சத்துறைக்கு வந்து போயிருக்கு. ஸோ அவங்க வந்து பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணுறது எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னா, Indian2 ஸ்டைலில் கமல் சார் கெட்டப் போட்டு சும்மா வேறு லெவல் பண்ணார்ல, அதே மாதிரியே கெட்டப் போட்டு ஆஃபீஸரு வாட்ச் பண்ணி அவங்கள வந்து கையும் களவுமா பிடிச்சி கிட்டத்தட்ட அஞ்சு புள்ளி அஞ்சு லட்ச ரூபா வந்து லஞ்ச பணத்தை வந்து பிடிச்சி ஒப்படைச்சிருக்காங்க. ஸோ வேறு level hats off moment. So Indian two ஏற்படும் தாக்கம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அதுக்காகவே இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெவலுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக நிறைய பேருக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து நம்ம பாண்டாக்கு வருவோம். பாண்டா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ் சினிமா ரிவ்யூவரில் அந்த யூனிசைக்கிள் எங்கே இருக்குன்னு சொல்லுங்க ஐயா, ஆ முப்பது நாற்பது கிலோமீட்டர் தான் போவோம் அந்த சைக்கிள், ஆ அது எப்படிப்பா அவ்வளோ நேரம் ஓட்டுறாரு அந்த சைக்கிள் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தார்ல. அந்த சைக்கிளில் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க இதை யூஸ் பண்ணி, பாண்டா பிரசாந்த் இந்த மாதிரி நீங்கள் வாங்குறேன், நீங்களே இஎம்ஐலாம் போட்டு நாங்கள் தரோம், என்கிட்ட ஒன்றரை லட்ச ரூபா இருக்குது, ரெண்டரை லட்ச ரூபா இருக்குது, எது வாங்குறீங்க இஎம்ஐயில் அப்படின்னு சொல்லி போட்டு டேக் பண்ணி விட்டேன்.
அந்த பாண்டா என்ன பதில் சொல்லும், ஒன்றும் பதில் சொல்லாமல் அப்படியே பார்த்துக்கிட்டு ஐயோ என்னடா அது நம்மளை போட்டு தாக்குறாங்கன்ட்டு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நான் ரிசர்ச் பண்ண வரைக்கும் மினி சைக்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் ஆஃப் இது இருக்குங்க. அதாவது ரெண்டரை லட்சம் ஒன்று வந்து டாப்பில் இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபது கிலோமீட்டர் ஸ்பீடு போகலாம். ஸோ எழுபது கிலோமீட்டர் ஸ்பீடு அப்படிங்கிறது சிட்டிக்குள்ளே அப்படிங்கிறப்ப அந்த ஒரு ஸ்பீட் நம்ம ஏற்றுக்கலாம் கண்டிப்பாக. செவன்ட்டி கிலோமீட்டர்ஸ் அப்படிங்கிறப்ப ஓகே தான். அந்த சேசிங் எல்லாமே இப்போ கன்வின்சிங் ஆகிடுச்சு. சரி, என்னப்பா சேனாபதி எடுத்தாருன்னா போயிட்டே இருக்காரு சைக்கிளில், முப்பது நிமிஷம் ஓட்டுறாரு அப்படின்ற மாதிரி சில தற்கூரிங்க சொல்லிட்டு இருந்தாங்க. டேய், நானூறு கிலோமீட்டர் மைலேஜ்டா ஒரு தடவை சார்ஜ் போட்டா முதவிகளா, நானூறு கிலோமீட்டர் எவ்வளோ தெரியுமா, அவ்வளோ தூரம் போகுமா அந்த சைக்கிள். ஸோ எல்லாம் ரிசர்ச் பண்ணி தான் சங்கர் சார் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ இதுவே தெரியாமல் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சைக்கிளில் இப்படி போக முடியாது, அப்படி போக முடியாது, அப்படி படுக்க முடியாது, இப்படி எந்திரிக்க முடியாது, போடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ பாண்டாக்கு ஒரு செமையான ஒரு ரிப்ளை கொடுத்தாச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து Indian2 படத்தை பார்த்து கமல் சாருக்கு ஃபோன் பண்ணி சொன்ன ரஜினிகாந்த் அவர்கள், மிரண்டு போன ரஜினிகாந்த் அவர்கள் இன்னைக்கு ஸ்ட்ரைட்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா கேட்டாங்க, Indian2 பார்த்துட்டீங்களா சார், பார்க்குறேன் நீங்களே ப்ரெஸ்ஸில் எப்படி இருக்குது சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, Indian2 நல்லா இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி ரஜினிகாந்த் அவர்கள் வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. அப்புறம் வந்து அவருடைய படத்துடைய அப்டேட்ஸ் ரெண்டு மூணு கொடுத்துட்டு போயிருக்காரு. ஸோ இதுதான் சொல்கிறது, Indian2 பிடிக்கும் எல்லாருக்கும் அப்படின்றது தான் பாயிண்ட்டு. அதை ரஜினி ரசிகர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மைண்டில் வச்சுக்கணும். ஏன்னா உங்கள் தலைவருக்கே படம் பிடிச்சிருக்குடா மென்டலுங்களா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடலாம் நம்ம. ஸோ ரஜினிகாந்த் அப்போ வந்து நீங்கள் நீங்கள் போற்றக்கூடிய தலைவர் அவர்கள் வந்து பொய் சொல்கிறார், அப்போது நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காரு, அப்போ நீங்கள் நல்லா இருக்கணும் சொல்லணும் சரியா, அது நீங்கள் சொல்ல மாட்டீங்க, ஏன்னா நீங்கள் மென்டலன்ஸ் அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம சொல்லி ஆகணும். ஸோ இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு நமக்கிட்டே ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது தான் ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. ஒரு பக்கம் தலைவனே புகழ்ந்துட்டு இருக்கான், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து படம் நல்லா இல்லை ஃப்ளாப்பே அப்படின்ட்டு இருக்காங்க, போகடா அப்படி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மனிஷா கொய்ராலா அவர்கள் ரஜினிகாந்த் அவர்களை பற்றியும் கமல் சார் அவர்களை பற்றியும் வந்து ஒரு த்ரெட் வந்துச்சு. அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணோன்னா, ஸோ பாபா படத்தப்போ என்னுடைய கெரியரே முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருந்தாங்க. பட் கமல் சாரை பற்றி கேட்கும் பொழுது, நான் ஒர்க் பண்ண படம் வந்து ரெண்டு படம் தான், பட் அதுலேயும் வந்து அவர்கிட்ட டெய்லி நிறைய விஷயங்கள் நான் கற்றுப்பேன். So he's like an institution அப்படின்ற மாதிரி நம்ம கமல் சாரை பற்றி எப்பயும் எல்லாம் சொல்லுவாங்களோ அது மாதிரி சொல்லிட்டு, நான் ஏதாவது பேசும்பொழுது கூட கமல் சார் கிட்ட பேசும்போது எனக்கு வந்து டைம் போகிறதே தெரியாது, அவர் நிறையா பேசிக்கிட்டே இருப்பார். ஸோ நிறைய நம்ம பேசினா நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட கற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி சூப்பராக சொல்லிட்டாங்க. ரஜினிகாந்த் பேச பேசும்போது ஒன்றும் இல்லைப்பா அப்படின்ட்டாங்க. அதே மாதிரி நம்ம சூப்பர் ஸ்டார் சிவானா அவர்கள் ஜெயிலர் நடித்தார்ல, என்ன ரஜினிகாந்த்லாம் படம் நடிச்சிட்டிங்க என்ன எப்படி இருந்துச்சு அப்படின்றாங்க. ஏங்க நான் அது இப்போ கிடக்குதுங்க, கமல் சார் ஃபேன் நான், எனக்கு உலகநாயகனை பார்க்கும்போது எனக்கு அப்படி இருக்குது, பட் அதோட படம் பண்ண முடியலன்ற வருத்தம் அப்படின்றாரு. ஏய் ரஜினிகாந்தை பற்றி கேள்விக்கு எதுக்கு கமல் சாரை பற்றி பேசுகிற அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்க தோணுச்சு. ஸோ அந்த அளவுக்கு எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் கல்யாண் மாஸ்டர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறார், அப்போவே கமல் சார் தான் சூப்பர் ஸ்டாருங்க, நீங்கள் வேறு, அவரோட எனர்ஜி பார்த்தீங்களா இந்தியன் டூவில் பாருங்கள் எப்படின்ட்டு, தக் லைஃப்பில் பாருங்கள், நம்ம விக்ரமில் பாருங்கள், என்ன மாதிரி பண்ணியிருக்காரு அந்த மனுஷன், பெரிய இன்ஸ்பிரேஷனுங்க எனக்கு அப்படின்ட்டார். இன்னொரு பக்கம் ஏஆர் ரஹ்மான் லேட்டஸ்ட்டாக வந்து இந்தியன் டூ பார்த்தீங்களான்னு கேட்டதுக்கு நல்லா இருக்குது பார்த்தேன், மியூசிக் எப்படி இருக்குன்னு கேட்டிருக்காங்க. மியூசிக் ஓகே நல்லா பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு கமல் சார் வந்து மறைமுகமாக சொல்லிட்டார். என்ன அப்படின்னா அவருடைய ப்ரெசன்ஸ் வந்து எல்லா இடத்துலையும் அவர் வந்து காட்டிக்கணும். அதுதான் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வருத்தமாக இருந்தது. ஏன்னா நிறைய இண்டஸ்ட்ரிக்கு அவர் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கணும். பட் அவர் வந்து குவாலிட்டி இங்கே கொடுக்குறேன் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இந்த தமிழ்நாட்டிலே வந்து உட்காந்துட்டார் அப்படின்ற மாதிரி அந்த மீன் பண்ணி சொல்கிறார். அதாவது இங்கே டிசர்வ் கிடையாது நீங்கள் அப்படிங்கிறத ஏஆர் ரஹ்மான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. அது வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. That is very very கரெக்டான பாயிண்ட். அடுத்து கல்கி படத்தில் வந்து ஏழு காம்ப்ளெக்ஸ் தான் மொத்தம், சரியா? அதில் வந்து யாஷ்கின், சுப்ரீம் யாஸ்கின், கமல் சார் தான் லீடர் எல்லா காம்ப்ளெக்ஸுக்கும். அவருக்குன்னு ஒருத்தர் இருக்காராம். அது யாரா அப்படிங்கிறீங்களா? களி, சரியா? ஸோ களி அப்படிங்கிறது இன்விசிபிள் ஃபோர்ஸாக. அது வந்து எந்த ஒரு கேரக்டரும் கிடையாது, ஒரு இது மாதிரி இருக்கும் போல், ஒரு இன்விசிபிளாக வந்து வந்துட்டு போகும் போல். ஸோ அதெல்லாம் செகண்ட் பார்ட்டில் நாகர்ஷனுடைய ஒரு உலகம், ஒரு மேஜிக் அப்படிங்கிறது வெயிட் பண்ணுவோம், பார்ப்போம். அடுத்து தக் லைஃப் பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பிளான் பண்ணுறாங்களாம். ஸோ படத்தை நிறைய பேர் பார்த்துட்டு இப்போயே உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. தேவர் மகனில் வந்த கமல்ஹாசன் மற்றும் சிவாஜி கணேசன் போல் கமல் சார் மற்றும் சிம்பு வந்து இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. பட் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரில. அதெல்லாம் வந்து மைண்டில் போட்டுக்காதீங்க. மணிரத்னம், கமல் சார், கமல் சார் வந்து ஸ்கிரிப்டில் இன்வால்வ் ஆயிருக்கார் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக ஏதோ ஒன்று இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து K S two thirty three Kamal sir script, H Vinoth direction, Vijay அவர்களுடைய acting, Kamal sir guest role எப்படி இருக்குது? வேற level. So K S two thirty three dropped இல்லை guys, K S two thirty three தான் தளபதி சிக்ஸ்டி நைன் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அதற்கான ஒரு ஒர்க் வந்து போயிட்டுருக்கு. இன்னைக்கு ஒருத்தர் தேட்டரில் படம் பார்க்கும் பொழுது ஹெச் வினோத் அவர்கள்கிட்டையும் ஜெகதீஷ் கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரு. ரெண்டு பேரும் ஒன்றா தான் படம் பார்க்க வந்திருக்காங்க. இந்தியன் டூ தான் இன்னைக்கு பார்த்துருக்காங்க. ஸோ பார்த்துட்டு அவங்க வந்து போயிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது வேறு லெவல். ஸோ உறுதி ஆயிடுச்சு அப்படின்றத நம்ம நம்பலாம். அடுத்து நைன்டீன் நைன்டி செவனில் பத்துலேருந்து பதினஞ்சு மில்லியன் டாலர் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து செலவு பண்ணியிருக்காராம் மருதநாயகம் படத்துக்கு. கிட்டத்தட்ட இப்போ மதிப்பு போட்டிங்கன்னா இரநூத்தம்பது கோடி. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணி அதில் கடனாளி ஆனவர் தான் கமல் சார். அதான் சொல்கிறேனே, இங்கெல்லாம் நான் யாருமே டிசர்வ் கிடையாதுங்க கமல் சாருக்கு. ஹாலிவுட்ல இருந்திருக்கணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. இங்கே இருந்தாலும் பாருங்கள், அந்த டைம்லேயே எப்படி ஒரு படம் எடுத்திருக்காருன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஒரு லீகல் நோட்டீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பியிருக்காங்க. என்ன அப்படின்னா கல்கி ப்ரொடியூசருக்கும் ஆக்டர்ஸ்க்கும் நடித்த ஆக்டர்ஸ் எல்லாத்துக்கும் என்ன அப்படின்னா ரிலீஜியஸ் சென்டிமெண்ட்ஸ் ஆஃப் ஹிந்துஸ் வந்து நீங்கள் ஹர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி வந்து ஆச்சாரியா பிரமோத் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லீகல் நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. சரி, எதுக்கு அனுப்பியிருப்பார்? படம் ஹிட் ஆயிருச்சு, இந்த நேரத்தில் நமக்கும் ஒரு பப்ளிசிட்டி ஆயிரும், அதுபோக நம்ம அப்படியே சென்டிமெண்ட் அடிச்சிட்டிங்க, இந்துஸ் வந்து நீங்கள் கேவலப்படுத்திட்டீங்கன்னு சொல்லி சொன்னோம்னா நமக்கு சில சில்லறை தருவோம், அதனால் அப்படி சொல்லிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறது தெரில. ஸோ இதுக்கு என்ன டீம் ரெஸ்பாண்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னும் சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.